வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ உங்களுக்கு நான் காட்ட போறேன் அப்படின்னு பார்த்தா, நிலப்பரப்புல வந்து நம்ம நிறைய பறவைகளை நம்ம பார்த்துருப்போம். கடல் மேல மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பறவை இனம் ஒன்று இருக்கு. அதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க மக்களே. இப்போ நம்ம பார்க்குற இதுக்கு பேர் வந்து நாங்கள் காவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த காவா வந்து மீனவர்களுடைய தோழன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடல் மேலே எந்த இடத்துல மீன் இருக்கோ இந்த மீன் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த காவா வந்து மொத்தமாக நிற்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மொத்தமாக கடல் மேலே கூகுன்னு இருக்கும்போது நம்ம கடல் நீர்மட்டத்துக்கு மேலே இப்படி உயரமாக இருக்கும்போது நமக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியும், ஆகா இந்த இடத்துல காவா மொத்தமாக கிடக்குன்னா அப்போ இந்த இடத்துல மீன் நிறையா இருக்கு போல அப்படின்னு சொல்லி நாங்கள் கணிச்சு இந்த இடத்துக்கு நாங்கள் கரெக்டாக போய் வலை விட போவோம். அதே மாதிரி கடல் மேலே மீனவர்கள் வந்து அடிபட்டு இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பாடி வந்து கடல் மேலே மிதக்கும் பாருங்க, அதையும் காட்டி கொடுக்கறது இந்த காவா தான் காட்டி கொடுக்கும். ஏன்னா நாங்கள் கடலில் வந்து எல்லா நிலப்பரப்புலையுமே வந்து தேடிக்கிட்டு அலைவோம் எந்த இடத்துல பாடி இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த காவா நிற்கிற இடத்த பார்த்தோன்னே இந்த காவா கிடக்கு அப்படின்னு சொன்னால் இது வந்து ஏதோ ஒரு இறை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக வந்து அது நிற்கும். ஆனால் நம்மளுக்கு தேவையான அந்த மீனவருடைய உடலை வந்து தேடி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு இது வந்து ஒரு ரொம்பவும் ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காவாவை நாங்கள் வந்து ரொம்பவே வந்து நாங்கள் மதிப்போம். இந்த காவா வந்து அதாவது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய இனத்தை சேர்ந்தது. இது வந்து இந்த மாதிரி ஒரு மணல் பரப்பான திட்டுகளில் மட்டும்தான் இந்த காவாவை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஊருக்குள்ளே எங்கேயாட்டும் இந்த காவாவை நீங்கள் பார்த்துறீ அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதை வந்து இந்த மணல் பரப்பான ஏரியாக்களில் மட்டும்தான் இதை நம்ம பார்க்க முடியும். நான் வரிசையாக உட்காந்துருக்கு பாருங்க. மனிதனுடைய நடமாட்டமே இவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஒரு தனிமையான இடம் மட்டும்தான் இதுங்களுக்கு பிடிக்கும். அந்த இடங்கள்ல மட்டும்தான் இது வந்து அதிகமாக நம்ம பார்க்க முடியும். மற்ற இடத்துல இதை வந்து பார்க்கவே முடியாது. அதை காலை பார்த்தீங்கன்னா வாத்துக்கு கால் எப்படி இருக்குமோ அது மாதிரியே வந்து அந்த 5 விரலுமே ஒன்றா ஜாயிண்ட் ஆகி போய் இருக்கும். கடலில் மணிக்கணக்கில் வேணால். ஐயோ காணுமே, எங்கே வச்சா வருது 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 போயிட்டு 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 இந்தா இந்த வருது வருது. எத்தனை நாளானாலும் தண்ணிக்கல அது வாட்டமா சாப்பிட்டே கிடக்கு. இது எதுக்கு இந்த இடத்துல வந்து அதிகமாக நிற்கிது அப்படின்னா, இப்போ மீனவர்கள் வந்து கடலுக்கு போயிட்டு அந்த வள்ளங்களை பூரா இப்போ காட்டுற மாதிரிங்க. இந்த பகுதிகளில் மீனவர்கள் வந்து இப்போ வலை விட்டுட்டு அவங்க மீன் வலையை கழிக்கிறதுனால இந்த இருக்கு பாருங்க, இந்த படகுலாம் நிறையா இருக்கா, இதில் வந்து மீன்கள்லாம் நிறைய கிடக்கு அப்படிங்கிறதுனால இந்த காவா வந்து இந்த பகுதியில் அதிகமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாட்டும் இரைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மற்ற எந்த இடத்துலையுமே நம்ம வந்து இந்த காவாவை ஊருக்குள்ள மனிதர்கள் நடமாடக்கூடிய இடத்துல இந்த காவாவை நம்ம சாமானியம் பார்க்கவே முடியாது.
ஆனால் இது இந்த தனுஷ்கோடி பகுதிகளில் வித்தியாசமாக வெளிநாட்டு பறவைகள்லாம் இந்த ஏரியாவுக்கு தான் வந்து சரணடைவாங்க. அதுக்கு என்னென்னா எந்த வாகன சத்தமுமே வந்து கேட்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து ஒரு நிசப்தமான இடங்கள்ல இந்த இனங்கள் வந்து அது வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஏற்ற இடமா இருக்கிறதுனால இந்த பகுதிகளில் வந்து இது வாழுது. மற்ற இடங்களில் நீங்கள் வந்து இதை சாமானியம் பார்க்கவே முடியாது. இந்த மணல் திட்டுகளில் தான் இது இருக்குன்னு சொன்ன அந்த வருங்க ரெண்டு கடலுக்கு நடுவில் அங்கங்கே அந்த மணல் திட்டுகள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல தான் இந்த காவா தான் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது வாட்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்களா? காவா தண்ணிக்குள்ள மிதக்கக்கூடிய அந்த காட்சியை காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி தான் தண்ணிக்குள்ள வாட்டில் வாத்து மாதிரி இப்படியே எத்தனை நாள் ஆனாலும் சரி இந்த மாதிரி தான் அப்படியே மிதந்துக்கிட்டே கிடக்கும். பாருங்க, இந்த மாதிரி தான் அது மிதந்துக்கிட்டே அதனுடைய இரையை வந்து அப்படியே தேடுது. இந்த காவாக்களுக்கு இது வந்து இனப்பெருக்க காலம் அப்படிங்கிறதுனால இந்த காவா அதிகமாகவே நம்ம வந்து கரையை பார்க்கலாம். கரையை அது இனப்பெருக்கம் முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கிறதுனால இது பாருங்க, இந்த மாதிரி இந்த மணல் திண்டுகளில் தான் வந்து திட்டுகளில் வந்து அது வந்து முட்டை விட்டு அது வந்து குஞ்சு பொரிக்கும். நல்லா அது வந்து ஓய்வு எடுக்கிற இதை மட்டும் பாருங்கள். இப்போ ஒட்டு மொத்தத்துலையுமே இந்த காவாக்கள் வந்து எந்த மாதிரி கடல் மேலே ஏற தேடும், எந்த மாதிரி வந்து அது கடலில் நீஞ்சிக்கிட்டு அலையும், எந்த இடங்களில் வந்து அது வசித்து நிற்கும், அப்புறம் எந்த இடத்துல அது வந்து முட்டை விடும் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றியான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இனிமையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காவாவை நீங்கள் எங்கேயாட்டும் பார்த்துருந்தீங்கன்னா கரைப்பகுதியில், தரைப்பகுதியில், மற்ற காடு பகுதியில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.